உலக ஜனங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அதிக அளவில் மரணம் உலக ஜனங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அந்த ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு கிளம்பும்போது கீழே வந்து தீப்பிடிச்சது, நிறைய நிறைய பேர் இறந்தாங்க. பல மரணங்கள் உலகமே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உலக ஜனத்தொகை குறையும் குறையும் குறையும். உலகத்தின் அதிபதினா உலக ஜனத்தொகை குறையும், நிறைய குறையும், நிறைய மரணம் ஏற்படுறாங்க. மரணம் ஏற்படும் பாருங்க, வெள்ளத்தில் மரணம், அதில் மரணம் வரும், பூகம்பத்தில் மரணம் வரும். உலக ஜனத்தொகை குறையும், உலகத்தின் அதிபதினா சாத்தான குறையும். உலகத்தின் அதிபதியான அதிகாரம் முடிவு பெறுகிறது. சாத்தான் அதிகாரம் பூமியில முடிவு பெறுகிறது. ஏன்னா வந்து கடவுள் அதிகாரம் பூமியில கிடையாது. சா உலகத்தின் அதிபதி சாத்தான் அதிகாரம் அதிக அதிகம் இருக்கிறது, அதிகாரம் முடிவுக்கு வருகிறது. உன் அதிகாரம் பூமியில் ஆரம்பமாகிறது. இந்த மாமனிதன் நான் யார் என்பது விரைவில் தெரியும். இந்த மாமனிதன் கடவுளால் பூமிக்கு எழுப்பப்பட்டவன். ஆதியில இயேசு கிறிஸ்து போல அதுக்கு முன்னாடி.